ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியான ஒரு payasam recipe தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த பாசிப்பருப்பு payasam செய்ய தெரியும். செய்ய தெரியாத ஃப்ரெண்ட்ஸ், பிகினர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதோட எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் ஒரு கப்பு பாசிப்பருப்பை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சுட்டு அதை சின்ன குக்கரில் சேர்த்துட்டு அதோட ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு டம்ளர் வந்து நல்லா திக்காக காய்ச்சின பால் அதை இதில் சேர்த்துட்டு ஒன் பிஞ்ச் ஆஃப் சால்ட் அதுலேயும் போட்டுட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கிட்டு நல்லா வந்து குழைவா வெந்துடும். அதோட குழைவா வெந்துட்ட பின்னாடி அதை நல்லா வந்து ஒரு மத்து மாதிரி எதாவது வச்சுட்டு ஸ்பூன் வச்சு நல்லா கரைச்சி விட்டுற வேண்டியதான். அதோட வந்து ஒன்றா சாஸ்பேன் எடுத்துகிட்டு ஒரு ட கிளாஸ் தண்ணி எடுத்து ஊற்றிட்டு அதோட அதுக்கு ஈக்குவலாகவே வெல்லம் ஒரு டம்ளர் அதையும் வந்து இது நல்லா வந்து மெல்ட் ஆகிட்டா போதும். அதோட இதை வந்து சேர்த்துடணும். இந்த பாயசத்தோட சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிறணும். அஞ்சு நிமிஷம் மீ குக் நல்லா குக் பண்ணிட்ட பின்னாடி இது இதோட வந்து இப்போ வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா வந்து எப்பவும் போல் கிஸ்மிஸ் முந்திரி பருப்பு இன்றைக்கி போட்டு நான் தாளிச்சு எடுக்க போகிறதில்ல. நெய்யில் வந்து ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் வந்து குட்டி குட்டியாக பீசஸாக இது எடுத்து அதை ரோஸ்ட் பண்ணி இதோட சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி தான் நிறைய பேர் செய்வாங்க. கேரளாவில் இருக்கிறவங்களாம் நிறையா மலையாளிஸ்லாம் இப்படி தான் செஞ்சு payasam சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நம்மளும் இன்றைக்கி செய்வோம்னு சொல்லி தான் இது மாதிரி செஞ்சுருக்கிறேன். இதை வந்து நல்லா வறுத்துட்டு இதோட வந்து இதில் சேர்த்துக்க வேண்டியதாங்க. அதோட வந்து மெயின் இன்க்ரீடியன்ட் ஒன்று ஒன்று இருக்குது. அது என்னென்னா திக்கான தேங்காய் பால் ஒரு டம்ளர், அதே மாதிரி திக்கான தேங்காய் பால் ஒரு டம்ளர் இதில் சேர்த்துக்கிட்டோம். அடுப்பை அமர்த்திட்டு இந்த டம்ளர் தேங்காய் பாலையும் சேர்த்துக்கிட்டு ஏலக்காய் தூள் ஒரு டேபிள் டேபிள் ஸ்பூனையும் போட்டுட்டு எடுத்தோம்னா சுவையான பாசிப்பருப்பு payasam ரெடி ஆயிருங்க. இது மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த தேங்காய் பால் கடைசியாக எண்டில் வந்து சேர்க்குறது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுப்போம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதோட வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.